சுட சுட சோத்தை போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு கொதிக்க கொதிக்க எடுத்து சாப்பிட்டா, நிறைய போட்டு பிசையக்கூடாது, லைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்ற போதும் அதோட டேஸ்ட் வந்து நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
Hi, welcome to Sherin's Kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் ஒரு சூப்பர் குழம்பு செய்ய போகிறோம். என்னன்னா கருவேப்பிலை பூண்டு குழம்பு செய்ய போகிறோம். அதுதான் நான் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கொத்து நம்ம கையில் இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி கருவேப்பிலையை கழுவிட்டு எடுத்து வச்சிருக்கேன். நல்லா தண்ணியெல்லாம் தொடச்சி எடுத்து வச்சிருக்கேன். அதுதான் இன்னைக்கு நம்ம குழம்பு. அப்புறமா கீரை கூட்டு, சும்மா லைட்டாக ஒரு கீரை பொரியல் மாதிரி, அது கூட்டுன்னு சொல்ல முடியாது, பொரியல்னு சொல்ல முடியாது, அந்த மாதிரி ஒன்று இதுக்கு சைடிஸ். இதுக்கு வந்து சைடிஸ், இந்த குழம்புக்கு வந்து சைடிஸாக பண்ண போகிறோம். இதுதான் இன்னைக்கு நம்ம லஞ்ச் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம், குழம்பு தாளிக்கிற அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிட்டா போதும், அதிகமாகலாம் வேண்டாம். அவ்வளோதான். வறுத்து நல்லா ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். நல்லா மொறு மொறுன்னு இருக்கணும் அந்த இலை. நல்லா வறுக்கலைன்னா என்ன ஆகும்னா நீங்கள் குழம்பு செய்கிறப்போ கசப்பாக இருக்கும். அதனால தான் நல்லா வறுத்துக்கணும்னு சொல்கிறேன். இந்த மாதிரி வறுத்துட்டிங்கன்னா கசப்பு தெரியாது. அதனால தான் நம்ம கையில் ஒரு கையளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். அதை வேக வச்சுருவோம். கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும், ஏன்னா இது கீரைக்காக தான் வேக வைக்கிறோம். அதனால் நிறைய தண்ணி ஊற்றுனீங்கன்னா தண்ணியாயிரும். அது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துருவோம். ஒரு ரெண்டு விசில் விட்டு ஆஃப் பண்ணிக்கலாம். ஏன்னா ப உங்களுக்கு ஒவ்வொரு குக்கரில் ஒவ்வொரு விதமாக வேகும். அதனால நீங்கள் எப்படி வேகும் பார்த்துட்டு வச்சுக்கோங்க. நம்ம குக்கரில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணே விசிலில் பச்சை பயிர் வந்து வெந்து குழஞ்சு போயிடும். அதனால நான் ஓரளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கிறேன். அப்புறமா இங்கே கருவேப்பிலையும் நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை பவுடர் பண்ணிட்டு நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுருவோம்.
எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகுளுந்து, அடுத்து கொஞ்சமாக வெந்தயம், அடுத்து கொஞ்சம் சீரகம், மூணுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு ஒரு இருபது முப்பது போல் பூண்டு பல், அதே அளவுக்கு வெங்காயம், ரெண்டுமே சரி அளவுக்கு எடுத்திருக்கேன். ஒரு முப்பது போல் பூண்டு பல் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். கூடவே கருவேப்பிலை, வெங்காயம் பூண்டு சேர்த்துருவோம். பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. ரொம்பையும் கருக விட்டோம்னா கசந்து போயிடும். அதனால ரொம்ப கருக விடக்கூடாது. இந்த அளவுக்கு நல்லா கலர் மாற மாறி வர்றப்போ நம்ம மற்ற பொருள்லாம் சேர்க்காம கருவேப்பிலையே பொடி பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துடலாம். நல்லா மொறு மொறுன்னு வறுத்து நல்லா இந்த மாதிரி பவுட்ரு பண்ணியிருக்கேன். ஏதோ கலர் பொடி போட்ட மாதிரி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? கலரு பார்த்ததுமே அப்படியே மணமும் பார்த்தீங்கன்னா நல்லா கம கம கமன்னு மணக்குது. அவ்வளோதான். அடுத்து தக்காளி சேர்த்துருவோம். தக்காளியும் பார்த்தீங்கன்னா நான் அரைச்சி தான் எடுத்திருக்கேன். ரெண்டு தக்காளி எடுத்து நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்திருக்கேன். வறுத்துட்டு தக்காளி சேர்த்ததுனால நல்லா அந்த தண்ணியெல்லாம் வற்றி எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அது போல் வதக்கிக்கலாம்.
பாரு, நல்லா அந்த தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் வற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் மிளகாத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம காரத்தை பொறுத்து நீங்கள் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் எடுத்திருக்கேன். அடுத்து குழம்புத்தூள் சேர்த்துடலாம். மூணு ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள். மஞ்சள் தூள்லாம் சேர்க்க தேவையில்லை, ஏன்னா குழம்பு தூளில் மஞ்சள்லாம் போட்டு தான் அரைச்சிருக்கோம். அதனால எக்ஸ்ட்ரா மஞ்சள் தூள்லாம் வேண்டாம், அதில் இருக்க மஞ்சளே போதும். காரத்துக்காக மட்டும் நீங்கள் கொஞ்சம் மிளகாத்தூள் தேவைப்பட்டால் மட்டும் சேர்த்துக்கோங்க. இல்லை நீங்கள் காரம் கம்மியாக தான் சாப்பிடுவீங்கன்னா வெறும் வெ மிளகாத்தூள், வெறும் குழம்புத்தூள் மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். நல்லா இந்த மாதிரி வதக்கியாச்சு. இப்போ வந்து நம்ம புளி கரைசல் ஊற்றிடலாம். நான் வந்து நல்லா ஒரு எலுமிச்சை அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்து கூடவே உப்பும் பார்த்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கலந்து விட்டுருவோம். ரொம்ப எல்லாம் தண்ணி சேர்க்க வேணாம். நல்ல குழம்பு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கெட்டி பக்குவத்துக்கு ஒரு கிரேவி மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் ஊற்றி சாப்பிட்டாலும் நம்ம நிறைய ரைஸ் வந்து போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம், அந்த மாதிரி இருக்கும். அதனால் தண்ணி வந்து பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. நீ உங்ககிட்ட குழம்பு தூள் இல்லை அப்படின்னு இருந்ததுன்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளும் மூணு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க, உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ மூடி போட்டு கொதிக்க விட்டுறலாம். ஒரு ஏழு நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். ஆறுலேருந்து ஒரு ஏழு நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த டைமில் பாருங்கள், சும்மா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா பக்குவம் வந்துருச்சு. மசாலாலாம் பச்சை வாடையெல்லாம் எப்பயோ போயிடும் ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே. ஆனாலும் கொஞ்சம் அந்த எல்லா கிரேவி எல்லாம் அந்த எண்ணெயோடு சேர்ந்து நல்லா வேகணும் இல்லையா, அதுக்காக தான் ஒரு ஏழு நிமிஷம் சொன்னேன். இப்போ வெல்லம் சேர்த்தும் பார்த்தீங்கன்னா நல்லா கரைஞ்சி ஒரு நிமிஷத்துக்கிட்ட ஆயிடுச்சு. இப்போ வந்து கருவேப்பிலை பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுத்து கீரை தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு உளுந்தும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகமும் சேர்த்துக்கலாம். நல்லா பொரியட்டும். ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, ஒரு வெங்காயம். வெங்காயம் போட்டு ரொம்பையும் வதக்கூடாது. நம்ம பொரியலுக்கெல்லாம் எப்படி வதக்குவோமோ அந்த மாதிரி நல்லா அந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் வதக்கிக்கிட்டால் போதும். அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா வதக்கியாச்சு. இந்த டைமில் நம்ம கீரை சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கட்டு சிறு கீரை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துக்கலாம்.
நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் கீரைக்காக உப்பு. பச்சை பயிரில் வந்து உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம், அதனால் கீரைக்காக கொஞ்சம் உப்பு சேர்த்து கீரையில் இருக்க தண்ணிலேயே நல்லா வெந்துடும் கீரை. அதுக்கு எக்ஸ்ட்ராலாம் தண்ணி ஊற்றக்கூடாது. எப்பயுமே எந்த கீரை செஞ்சாலுமே ஒரு அந்த கீரையை வேக வைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தண்ணி விட்டு தான் வேகும். அதனால் நிறைய தண்ணி ஊற்றக்கூடாது. கீரை பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வெந்துருச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பச்சை பயிரை சேர்த்துக்கலாம். பச்சைப்பயிறு கொஞ்சம் குழஞ்சி போச்சு, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்கும். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி. ஏன்னா அந்த கீரையும் அந்த பச்சைப்பயிரும் ஒன்றா கலந்து நல்லா வேகணும் இல்லையா, அதுக்காக கொஞ்சமாக தண்ணி. அவ்வளோதான். மூடி ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி வச்சு ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், அருமையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கி வச்சிடலாம். நம்ம எப்பயுமே நான் பாசிப்பருப்பு, துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு போடுவோம். ஆனாலும் இந்த கொஞ்சம் பச்சை பயிரெல்லாம் போட்டு செஞ்சோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான், குக்கர்லேயும் விசில் வந்துருச்சு. நம்ம கீரையும் ரெடி ஆயிடுச்சு. குழம்பு பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் முட்டை ஆம்லேட் போட்டுக்கலாம். இல்லை எனக்கு வெறும் வெஜ்ஜோடையே இன்றைக்கி நிறுத்திடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதோடய நிறுத்திட்டு அப்பளம் மட்டும் பொரிச்சுக்கலாம். இப்போ நான் வந்து இறக்கி வச்சுட்டு கொஞ்சம் அப்பளமும் சேர்த்து பொரிச்சுக்கிறேன். அவ்வளோதான், ரெடி, லஞ்ச் ரெடி. ஸ்டீம் இறங்குச்சுன்னா நம்ம கம்ப்ளீட்டாக வேலை முடிஞ்சிடும். அது இறங்குறதுக்குள்ளே இருக்கிற பாத்திரத்தில் கழுவி போட்டோம்னா அந்த வேலையும் முடிஞ்சு போயிடும். நல்லா கீரையும் பச்சை பயிறு சேர்த்து போட்ட ஒரு பொரியல் மாதிரி ஒரு கூட்டு. அப்புறமா பார்த்திங்கன்னா இது karuveppilai பூண்டு குழம்பு, அப்புறம் கொஞ்சம் அப்பளம் பொரிச்சுக்கிட்டேன். அருமையான ஒரு ரெசிபி லஞ்சுக்கு ரெடி ஆயிடுச்சு. நல்லா சோறு சுட சுட சோத்தை போட்டு இந்த மாதிரி பிசைஞ்சு கொதிக்க கொதிக்க எடுத்து சாப்பிட்டா, நிறைய போட்டு பிசையக்கூடாது, அப்படியே இந்த மாதிரி தொட்டுக்கோ தொடச்சிக்கோன்னு சொல்லி இந்த மாதிரி அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லாயிருக்கும். உண்மையாகவே இந்த மாதிரி புளிக்குழம்புங்கள்லாம் செய்கிறப்போ நிறைய குழம்பு ஊற்றி சாப்பிட்றத விட லைட்டாக இந்த மாதிரி பிசைஞ்சு சாப்பிட்றப்போ தான் அதோட டேஸ்ட் வந்து நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.